அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இன்றின் இளம்பிறை போலும் மேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா அவர்களையும் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களையும் வணங்கி, எனது மானசீக குருமார்கள் ஜாதக அலங்காரம் கீரனூர் நடராஜன் ஐயா அவர்களையும் ஸ்ரீராம்ஜி ஐயா அவர்களையும் வணங்கி, யூடியூப்பில் வீடியோ போட உத்வேகம் அளித்த மதுரை சாய் செல்வம் ஐயா அவர்களையும் வணங்கி இன்னைக்கு ஒரு ஜோதிட பதிவை பார்க்க போகிறோம். கடந்த ஒரு வீடியோ போட்டோம், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டோம். பிறப்புலேருந்து இறப்பு வரைக்குமே கஷ்டப்படக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பை நம்ம பார்த்தோம். கஷ்டம்னா மன ரீதியாக விட பொருளாதார ரீதியாக தான் ரொம்ப பாதிக்கப்படுறோம். ஒரு சில குழந்தைகள் மட்டுமே தெய்வாம்சம் பொருந்திய அமைப்பில் பிறப்பிலிருந்து அவருடைய அந்திமகால வரை வரைக்கும் பொருளாதாரத்தில் கஷ்டப்படாத சூழ்நிலையில் இருக்காங்க. அப்போ அதற்கு முக்கியமாக லக்னம், லக்னாதிபதியோட வலுவு, சுபத்துவமான தசைகள் அல்லது லக்ன யோகாதிபதிகளின் தசைகள், அவர்கள் பங்கமில்லாமல் இருந்து தசை நடத்துவது, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது பிறப்பிலிருந்து பிறப்பில் என்ன ஆரம்பத்தில் துணிமணி, உணவு, நல்ல கல்வி படிக்கக்கூடிய ஒரு பொருளாதார அமைப்பு, திருமணம் பருவ வயதில் நடப்பது, வண்டி வாகனம், சொகுசான வாழ்க்கை, நினச்சா எங்கேயும் போகக்கூடியது வரக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் எல்லாமே எல்லாருக்கும் அமைந்து விடுதா அப்படின்னு பார்த்தா அது அத்திப்பூத்தார் போல் ஒரு சிலருக்கு மட்டும்தான். அப்போ ஒரு சில குழந்தைகள் அந்த குறிப்பிட்ட சில பேர் சொல்லுவாங்க, அந்த பொண்ணு பிறந்ததில் பையன் பிறந்ததில் ரெண்டு நாளைக்கு முன்னே தான் என் பையன் பிறந்தான், அவன் நல்லா இருக்கான், இவன் கஷ்டப்படுறான், ரெண்டு பேரும் ஒரே நாளில் தான் பிறந்தாங்க, ஆனால் அந்த பையன் நல்லா இருக்கான், இந்த பையன் கஷ்டப்படுறான் அப்படின்ற அமைப்புலாம் இருக்கும். ஆனால் அந்த லக்கண புள்ளி விழுகிற அமைப்பில் எந்த கிரகங்கள் எங்கே அமர்ந்திருக்கு அப்படின்ற அமைப்புலையும், ராசி நட்சத்திரங்கள் அந்த வாங்கிய கிரகங்களின் பார்வை, சேர்க்கை, அந்த கிரகங்களின் தூரம், சில கிரகங்கள் வந்து இணைவாக இருக்கும், ஆனாலும் அந்த குறிப்பிட்ட தூரத்தை விலகி இருக்கும். இப்போ சூரியன்ட்டையே வந்து சுக்கிரன் நெருங்கி இருக்கிறாருன்னா ஒரு பதினஞ்சு டிகிரி விலகி இருக்கும்போது ரெண்டு கிரகமும் அங்கே சூரியனையும் சுபத்துவப்படுத்தி சுக்கிரனும் அங்கே வலுவாக இருப்பார். அப்போ சூரிய தசை சுக்கிர தசை ரெண்டு தசையுமே நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்பை ஜாதகருக்கு கொடுக்கும். இதில் சுக்கிரன்ட்ட சூரியன் ரொம்ப நெருங்கி போகும்போது சுக்கிர தசை சுத்தமாக பலம் இழந்துடும், ஆனால் சூரிய தசை நல்லா இருக்கும். இப்போ அதற்கு கொடுக்கக்கூடிய நன்மை கெடுதல்களை தாக்கு பிடிக்கக்கூடிய அளவுக்கு லக்னாதிபதியின் வலுவும் லக்ன வலுவும் இருக்கணும். எவ்வளவுதான் யோக தசைகள் நடப்பில் இருந்தாலும் லக்னாதிபதி வலுவில்லைன்னா அதை கூட அது கிரகங்கள் கொடுத்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய தகுதி ஜாதகருக்கு இருக்காது. இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாதகம் ஆரம்பத்தில் பிறப்பிலிருந்து அவருடைய அந்திம காலம் வரைக்குமே பொருளாதாரத்தில் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு மேன்மேலும் மேலே உயர போகக்கூடிய ஒரு அமைப்பை தான் ஜாதகருக்கு கொடுக்குமே தவிர கீழே வரக்கூடிய அமைப்புகள் இல்லை. லக்ன யோகாதிபதிகள் தசை அல்லது சுபத்துவமான தசைகள் இந்த ஜாதகருக்கு இருக்குது. இப்போ இன்றைக்கி நம்ம இந்த ஜாதகம் பார்க்க போகிறோம். மிதுன லக்ன ஜாதகம். லக்னாதிபதி புதன் அஞ்சில் நட்பு வீட்டில் அமர்ந்து சூரியனோட இணைஞ்சிருந்தாலும் சூரியன் இருபத்தஞ்சு டிகிரி, புதன் ஏழு டிகிரி, பதினெட்டு டிகிரி விலகி இருந்து பௌர்ணமி சந்திரனோட பார்வை சந்திர கேந்திரம் அப்படின்ற அமைப்பில் லக்னாதிபதி வலுவாக இருக்கார். அப்போ லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் இங்கே ஏழில் அமர்ந்து கேதுவோட இணைந்து கேதுவை விட்டு பதினெட்டு டிகிரி விலகி இருக்கிறார். சுக்கிரன் நாலு டிகிரியும் கேது இருபத்தி நாலு டிகிரியும் இருக்கக்கூடிய அமைப்பில் லக்னம், லக்னாதிபதி, லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் வலுவாக இருக்கு. லக்னத்தை சுக்கிரன் பார்த்து சுபத்துவப்படுத்துறார். லக்ன புள்ளி இங்கே ரெண்டு டிகிரியில் விழுகுது. லக்னாதிபதியான சுபரான சுக்கிரன் வந்து நாலு டிகிரியில் இருக்கார். அப்போ ரெண்டு டிகிரிக்குள்ள லக்ன புள்ளியை பார்த்து லக்னத்தை வலுவேற்றுறார். அதற்கப்புறமும் இல்லாமல் லக்னாதிபதி அமர்ந்த வீ சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை. அப்போ பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் தனது காரகத்துவத்தை கொடுக்கும். காரகத்துவம்னா என்ன? சுக்கிரன்ற போது திருமணம், தாம்பத்திய அமைப்புகள், குருன்னு குழந்தை அமைப்புகள். அப்போ இந்த அமைப்பும் நன்றாக இருக்கு. அடுத்த அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய சனி நேரடி வலு பெறக்கூடாது. அவர் லக்னத்துக்கு பன்னிரெண்டில் மறைந்து குருவுடன் இணைந்து பத்து டிகிரி விலகி தானும் வலுவிழக்காமல் குருவையும் வலுவிழக்க செய்யாமல் அங்கே மறைமுக வலுவில் சனியும் நன்றாக இருக்கிறார். அடுத்து அடுத்தபடியாக தொழில்காரகன் குரு இங்கே பத்தில் பன்னெண்டில் மறைஞ்சிருந்தாலும் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை. இவர் பிறக்கும்போது சுக்கிர தசை ஆறு வருடம் இருந்தது. சுக்கிரன் யாரு? ஐந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், நமக்கு ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சொத்துக்களை கொடுக்கக்கூடியவர் பன்னிரெண்டாம் அதிபதி. ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கு. அப்ப முதல் சாப்டர் வந்து அஞ்சாம் இடத்து பலனை கொடுக்கணும். ஆனால் அவருக்கு வந்து ஆறு வருஷந்தே சுக்கிரனோட பலன் இருந்த அமைப்புல அவர் பன்னிரெண்டாம் இடத்து பலனை கொடுத்தார். பன்னிரெண்டாம் இடம் என்ன? பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவ பயிற்சினா பிறந்த ஊர்ல இருக்க முடியாது, கடலோ நதியோ தாண்டி போய் தூரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஜாதகருக்கு கொடுத்தது. அதற்கு அடுத்து வரக்கூடிய சூரிய தசை. சூரிய தசை லக்னத்துக்கு அஞ்சில் அமர்ந்து பௌர்ணமி சந்திரனோட இணைவு அமைப்புல நீசமாக இருந்தாலும் சூரியன் வந்து பரமநீச்ச பாகை விலகி இருபத்தஞ்சு டிகிரி இருபத்தஞ்சு டிகிரியில் உச்சத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்பு. அதுபோக புதனோட இணைந்து பௌர்ணமி சந்திரனோட பார்வையில் இருந்த அமைப்பில் வீடு கொடுத்த கிரகமும் வலுவான அமைப்பில் சந்திர கேந்திரம் அப்படின்னு நீசபங்க ராஜயோக அமைப்பில் ஆறு வருஷம் அவரும் மிகப்பெரிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு கொடுத்தார். அப்போ பன்னிரெண்டு வயது வரைக்கும் ஜாதகருக்கு பெரிய கஷ்டங்கள் இல்லை. அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய தசை சந்திர தசை, மூன்றாம் அதிபதி தசை, மாரகாதிபதி தசையாக இருந்தாலும் சின்ன வயசுல காய்ச்சல், பிணி இந்த மாதிரி அமைப்புகளை தான் கொடுத்ததே தவிர அவருக்கு உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் பாவகத்தில் பௌர்ணமி நிலை அமர்ந்து அப்போ பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வயது வரைக்குமே இந்த சந்திர தசையும் நல்ல பலன்களை இந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்தார். அப்போ பன்னெண்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் என்ன படிப்பு படிப்பு அவர் கெடுக்கவில்லை. படிப்புக்கு காரக பாவகமான நான்காம் பாவகம் வலுவாக இருந்து நான்காம் பாவகத்தை குரு பார்த்து நான்காம் பாவகாதிபதி புதன் அஞ்சில் அமர்ந்து பௌர்ணமி சந்திரனோன் பார்வையிலிருந்து அப்போ உயர்நிலை கல்வி, ஆரம்ப கல்வி ரெண்டுலையுமே தடை செய்யவில்லை. அதற்கு அடுத்தபடியாக வந்து செவ்வாய் தசை. இந்த மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் ஆறு பதினொன்று குடையவராக இருந்தாலும் அவர் நாலில் அமர்ந்து குருவின் பார்வையில் வலுவாக இருந்து அவரும் தசை நடத்துகிறார். இங்கே திருமண அமைப்புகள் வரும்போது செவ்வாய் சிக்கல்களை கொடுப்பார், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை, அது வேற சாப்டர். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஆரம்பத்திலேருந்து கடைசி நிலை வரைக்கும் பொருளாதார அமைப்பில் நன்றாக இருப்பாரா அப்படின்னு பார்க்கும்போது அப்போ இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடக்கும். சுபத்துவமான செவ்வாய் தசை லக்னாதிபதியின் வீட்டில் அமர்ந்து தசை நடத்துறாரு. அதற்கடுத்து வரக்கூடியது ராகு தசை. ராகுக்கு வீடு கொடுத்தவன் பௌ நட்பு வீட்டில் அமர்ந்து பௌர்ணமி சந்திரன் பார்வையில் வலுவாக இருந்து ராகுவை சுக்கிரன் பார்த்து சுபத்துவப்படுத்துறார். அப்போ நாற்பது வயது வரைக்கும் இந்த ஜாதகருக்கு பெரிய கெடுபலன்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இல்லை. அதற்கு அடுத்து வரக்கூடியது குரு தசை. குரு வந்து லக்னத்துக்கு பன்னெண்டுல மறைஞ்சு சுக்கிரனோட பரிவர்த்தனையும் ஆகி ஒன்பது இந்த லக்னத்துக்கு எட்டு ஒன்பது கூடிய சனியோட இணைந்து பத்தாம் அதிபதியான குருவும் சனி இணைஞ்சிருக்குது. தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பில் அடுத்து குரு தசையும் நல்லா இருக்கும், பரிவர்த்தனை அமைப்பில் சனி தசையும் நல்லா இருக்கும். அப்போ இந்த மாதிரி அப்போ இவரோட ஒரு எழுபது அறுபது வயது எழுபது வயது காலகட்டங்கள் வரைக்கும் எந்த ஒரு பொருளாதார சிக்கல்களையும் சந்திக்க முடியாத ஜாதகம் இது. ஒரு சிலர் மட்டும் தான் இந்த மாதிரி ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும் சில அமைப்புகளில் இந்த ஜாதகருக்கு அந்த அமைப்புகளே இல்லை. ஏன்னா லக்னமும் லக்னாதிபதி பேலன்ஸ். ஏன்னா லக்னத்தில் ராகு இருக்கிறார், ஒரு குற்றம் தான், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சுக்கிரன் பார்க்குற அமைப்பில் வீடு கொடுத்தவன் வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பில் ராகு தசையும் நன்றாக இருக்கும். அப்போ குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அஞ்சாம் பாவகம் வலுவாக இருக்குது, அஞ்சாம் பாவக அதிபதி வலுவாக இருக்கார், அஞ்சாம் அந்த இடத்தை பார்க்குற கிரகமும் வலுவாக இருக்குது. குரு வந்து இங்கே சனியினுடன் இணைந்திருந்தாலும் பத்து டிகிரி விலகி இருக்கக்கூடிய அமைப்பில் பெரிய கெடுபலன்களை குரு செய்யக்கூடிய அமைப்புகளும் இல்லை. இங்கே குரு பன்னிரெண்டுல மறைவதும் ஒரு வகையில் லாபமே. பாதகாதிபதி பன்னிரெண்டுல அவரோட வீட்டுக்கு ஆறுல மறைகிறார் அப்படின்ற அமைப்புல அப்ப எல்லா கிரகங்களுமே ஒரு யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கு. அப்ப இந்த மாதிரி பிறக்கக்கூடிய குழந்தைகள் உண்மையிலே தெய்வாம்சம் பொருந்திய குழந்தைகளே. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை. மீண்டும் ஒரு பதிவில் நாளை சந்திப்போம்.